வணக்கம், வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். வெற்றிலையில் இன்னும் ஒரு பரிகாரம் ஒன்று சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு விஷயம் நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேணாம். நடக்கும் அப்படின்னே நீங்கள் நினச்சிங்கனாலே ஃபஸ்ட்டு அது நல்ல விதமாக நடக்கும். இருந்தாலும் ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கடையில் போய் ஒரு 10 ரூபாக்கு வெத்தலை வாங்கிக்கோங்க. அந்த வெத்தலையை எண்ணி பாருங்கள். ரெட்டை படையில் வந்ததுன்னா நீங்கள் நினைத்த காரியம் கொஞ்சம் தாமதமாக நடக்கும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதுவே ஒற்றைப்படையாக வந்ததுன்னா விரைவில் நடக்கும் அப்படின்றது உங்களுக்கு பிரசன்னம் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதுவும் ஒரு வகையான பிரசன்னம் தான். இதை பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் அது நடக்கும்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதில் ஒரு சுத்தமான ஒரு வெத்தலையை எடுத்து அதை நல்லா தொடச்சி அதில் எந்த குறையும் இல்லாத ஒரு வெத்தலையாக இருக்கணும். அதில் 3 மிளகு வச்சு கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் வச்சு ஒரு பச்சை நூலை வச்சு கட்டிடுங்க. கட்டி பூஜை அறையில் வச்சுட்டு குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் என்ன நினச்சிங்களோ அந்த காரியம் நடக்கணும்னு மனதார வேண்டிக்கோங்க. வேண்டி முடிச்சுட்டு அது கொஞ்சம் காயிற மாதிரி இருக்கும் இல்லையா, அப்போ காய்ந்த உடனே எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் புதுசாக ஒரு வெத்தலையை வாங்கி நல்லா தொடச்சிட்டு இதே போல் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச விஷயம் உடனே நிறைவேறும். தொடர்ந்து செய்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.